வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் 8 தமிழர்களை படுகொலை செய்த குற்றவாளி சுனில் ரத்நாயக்கவிற்கு உயர் நீதிமன்றம் வெளிநாட்டு பயண தடையை நேற்றைய தினம் விதித்துள்ளது. மார்ச் 2020 சுனில் ரத்நாயக்கவிற்கு அவ்வேளை ஜனாதிபதியாக பதவி வகித்த கோட்டாபய ராஜபக்ஷ பொது மன்னிப்பு வழங்கியமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை பூர்த்தியாகியுள்ள நிலையிலேயே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பாக்கியசோதி சரவணமுத்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மிருசுவிலில் இருந்து இடம்பெயர்ந்த 9 பேர் 2000ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி தங்கள் வீடுகளை பார்ப்பதற்காக மீண்டும் மிருசுவில் பகுதிக்கு சென்றவர்களில் 13 வயதினரும் 5 வயது சிறுவனும் உள்ளடங்கியிருந்தனர். அவர்கள் தங்கள் பகுதிக்கு திரும்பி வந்த வேளை 2 இராணுவத்தினர் அவர்களின் கண்களை கட்டி மோசமாக தாக்கியுள்ளனர். எனினும் இராணுவத்தின் பிடியிலிருந்து ஒரு இளைஞன் தப்பிய நிலையில் ஏனைய 8 பேரும் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. கடற்தொழிலுக்கு சென்ற வேளை காணாமல் போன யாழ்ப்பாண கடற்தொழிலாளர்கள் 5 நாட்களின் பின்னர் தமிழக கடலோர காவல் படையினரால் மீட்கப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் தொண்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு சற்று தொலைவில் படகொன்று தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையில் தமிழக கடலோர காவல் படையினர் அவர்களை படகுடன் மீட்டு கரை சேர்த்தனர். கடந்த 15ஆம் தேதி கடற்தொழிலுக்கு சென்ற சமயம் படகு இயந்திர கோளாறு காரணமாக கடலில் தத்தளித்து வந்ததாக தெரிவித்துள்ளனர். இருவரையும் கைது செய்துள்ள தமிழக போலீசார் இருவரிடமும் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அதே சமயம் மீனவர்கள் இருவரும் கடத்தல் நோக்கத்துடன் தமிழக கடற்பரப்பினுள் நுழைந்தார்களா எனும் சந்தேகத்துடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அழகான தோற்றம் குறித்த இளம் பெண்களின் ஆசையை தூண்டி அதன் மூலம் சிங்கள நடிகை பியூமி ஹங்சமாலி கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்திருப்பது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. பிரபல சிங்கள நடிகையான பியூமி ஹங்சமாலி மிக குறுகிய காலத்தில் பாரிய சொத்துக்களை சேர்த்து கொண்டுள்ளதாக சொகுசு கார்கள், ஆடம்பர இல்லங்கள் என்று அவருக்கு சொத்துக்கள் இருப்பதாகவும் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட சமூகத்தின் முக்கிய புள்ளிகளுடன் நெருக்கமான தொடர்புகளை கொண்டிருப்பதாகவும் அவருக்கு எதிராக முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டிருந்தது. மகேன் ரட்ட அமைப்பின் மூலம் சட்டவிரோத சொத்து சேகரிப்பு விசாரணைகள் பிரிவுக்கு இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது 2000 தொடக்கம் 6000 ரூபாவுக்குள் மிக குறைந்த விலையில் கொள்வனவு செய்யப்படும் அழகு சாதன கிரீம்களை 28,000 தொடக்கம் 35,000 ரூபாய் வரையிலான அதிக விலைக்கு பியூமி ஹங்சமாலி விற்பனை செய்து கொள்ளை லாபம் ஈட்டுவது தெரிய வந்துள்ளது.
அத்துடன் இன்ஸ்டாகிராம் மற்றும் வாட்ஸ்அப்பை பயன்படுத்தி குறித்த கிரீம் வகைகளை பிரபல்யப்படுத்தியுள்ளார். அதன் மூலம் நாளொன்றுக்கு 10 தொடக்கம் 15 லட்சம் வரையில் அவர் வருமானம் ஈட்டிக் கொண்டுள்ளார். அதனையடுத்து 700 லட்சம் பெறுமதியான ஜீப் வண்டியொன்றையும் 280 லட்சம் பெறுமதியான சொகுசு காரொன்றையும் அவர் கொள்வனவு செய்துள்ளார். கிளிநொச்சி உருத்திரபுரம் பகுதியில் காரொன்று திடீரென தீப்பற்றி விபத்துக்குள்ளாகியுள்ளது. நேற்றிரவு 8 மணியளவில் சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காரினை பெண்ணொருவரே செலுத்தி வந்த நிலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து தொடர்பாக விசாரணைகளுக்காக கார் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் கிளிநொச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு நாரஹேன்பிட்டி கிரிமண்டல மாவத்தை பகுதியில் உள்ள 3 மாடி கட்டடம் ஒன்றில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கொழும்பு மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் இணைந்து தீப்பரவலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். அத்தோடு தீ விபத்திற்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். காவல்துறை ஊடக பேச்சாளரும் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகருமான சட்டத்தரணி புத்திக்க மனதுங்க தனது பதவியை விலகியுள்ளார். அவர் சம்பந்தப்பட்ட கடிதத்தை பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடியவர்களை கைது செய்ய அரசாங்கம் எடுத்த முடிவு நியாயமற்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்றைய தின நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்ட விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடிய அனைவரையும் பாதாள உலகத்துடன் தொடர்புகள் இருப்பதாக கருதி அவர்களை ஒட்டுமொத்தமாக கைது செய்வது நியாயமானதல்ல என அவர் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு பாதுகாப்பு படைகளில் சிலர் தவறான செயல்களை செய்யலாம் என்றும் அத்தகைய நபர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடியவர்கள் குறித்து அரசாங்கம் ஒரு பரந்த கலந்துரையாடலை நடாத்த வேண்டும் என்றும் அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக பணி நீக்கம் செய்ய அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி அத்தகைய நபர்கள் மீது அரசாங்கம் ஒரு கண்காணிப்பு செயல்முறையை உருவாக்க முடியும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமது சுயேட்சை குழு நிராகரிக்கப்பட்டால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினருக்கு வாக்களிக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தலில் போட்டியிடுவதற்காக வேட்பு மனுக்களை நேற்றைய தினம் கையளித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணத்தில் உள்ள 17 உள்ளூராட்சி சபைகளில் 11 சபைகளுக்கே வேட்பு மனுக்களை கையளித்துள்ளோம். யாழ் மாநகர சபை வேட்புமனு சில வேளைகளில் நிராகரிக்கப்படலாம். அவ்வாறு நிராகரித்தால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் கட்சிக்கே எமது ஆதரவை வழங்குவோம். அவர்களுக்கே வாக்களிக்குமாறு கோருவோம். தற்போதுள்ள தமிழ் தலைமைகளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமே விலை போகாதவராக காணப்படுகின்றார். எனவே அவருக்கு எமது ஆதரவை வழங்குவோம் என குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதை தொடர்ந்து இரண்டாவது தொகுதி வாகனங்கள் சமீபத்தில் நாட்டை வந்தடைந்துள்ளன. அம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுகத்தை வந்தடைந்த குளோவி செஞ்சுரி கப்பலில் இருந்து 1159 கார்கள் இறக்கப்பட்டன. அவற்றில் 669 கார்கள் மீளேற்றுமதிக்காக கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 490 கார்கள் இலங்கை இறக்குமதியாளர்களால் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதுடன் அவற்றில் உள்ள 462 கார்களும் BYD வகையான கார்கள் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொரிய கொடியுடன் பயணித்த குளோவி செஞ்சுரி கப்பல் சிங்கப்பூரிலிருந்து இலங்கையை வந்தடைந்த பின்னர் ஓமானில் உள்ள சோஹர் துறைமுகத்திற்கு தனது பயணத்தை தொடங்கியமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை ஏப்ரல் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகம பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த போலீஸ் மா தேசபந்து தென்னகோன் நேற்று முன்தினம் காலை தனது சட்டத்தரணிகளுடன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். அதன்படி சந்தேக நபரான தேசபந்து தென்னகோனை நேற்றைய தினம் வரை விளக்கமறியலில் வைக்க மாத்தறை நீதவான் நேற்று முன்தினம் உத்தரவிட்டிருந்தார். குறித்த உத்தரவுக்கு அமைவாக தேசபந்து தென்னகோன் நேற்று முன்தினம் மதியம் அங்குணுகொல பெலச சிறைச்சாலையில் விசேட பாதுகாப்பின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டார். அதற்கமைய முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் நேற்றைய தினம் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.